அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சில நேரத்தில் பெரும் பாவங்கள் தன்னை கண் முன்னால ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால நடந்திருக்கு. ஆனால் அந்த பெரும்பாவத்தை அந்த இடத்துல நிறுத்தினால் அவர் உடல் ரீதியாக அவர் என்ன செய்வார்? பாதிக்கப்படுவார். அந்த இடத்துல அவருக்கு என்ன உடல் ரீதியாக பாதிக்கப்படுவார், அல்லது ஏதோ உலக ரீதியாக பொருளாதார நஷ்டம் அல்ல, அவருடைய உயிருக்கு ஆபத்து அல்லது சுகாதாரத்துக்கு ஆபத்து, அவருடைய வாழ்வுக்கு ஆபத்து என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக நின்ற இடங்களை பாருங்க. நம்ம அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கணும் கற்பனை பண்ணி இயல் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் என்பது இயல்பானது. ஆனால் அப்படி ரசூலுல்லாஹ் நடைமுறை பாருங்க. ஒருவர் வாராரு, அதாவது அராபிகளுக்கு கிராமப்புற வாசிகளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் அந்த ஜென்ரலான ஒரு விஷயம் விளங்காது. அவங்க வந்து கிராம கிராமப்புறம் என்று சொல்றதில்லை, அதுக்கு கிராமப்புறம்னா நம்ம இந்த கிராமங்களை விளங்கிறோம். பதுக்கள் நாடோடிகள், அவர்களுக்கென்று தனியான ஒரு இடம் இருக்காது, எப்பயும் மாறிக்கொண்டே இருப்பாங்க. அவங்க அதுல தான் அவங்களோட சந்தோஷமே என்ன செய்யும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பள்ளிக்குள்ள வாராரு, தொழுகிறாரு. தொழுகிற டைம்ல அவரோட துவா எப்படி தெரியுமா? அல்லாஹும்ம அர்ஹம்னி வ முஹம்மதா வலா தர்ஹம் மஅனா அஹதா. யா அல்லாஹ், எனக்கு முகமதுக்கு மட்டும் ரஹமத் செய், என்னோட சேர்த்து வேற யாருக்கும் ரஹமத் செஞ்சிடாத. தொழுகையிலே துவாவே அப்படி இருந்துச்சு. எப்படி? அல்லாஹும்ம அர்ஹம்னி வ முஹம்மதா வலா தர்ஹம் மஅனா அஹதா. ரசூலுல்லாஹ் சலாம் கொடுத்தோன்னே அந்த துவா ரசூலுல்லாஹ்வோட காதுல விழுந்து கேட்கறாங்க, லக்கத் ஹஜ்ஜர்த வாசிஹன், விசாலமா கேட்க முடிஞ்ச விட்டு சுருக்கி விட்டீங்க. யா அல்லாஹ் எல்லாருக்குமே ரஹமத்து செய்யன்னு கேட்க முடிஞ்ச உண்டை அந்த அவர்கள்ட்ட ஒரு அந்த சித்தத்திருக்கும், அந்த நடைமுறையிலே பேச்சிலே அப்படி ஒரு சித்தத்திருக்கும். ரசூலுல்லாஹ் இவ்வளவுதான் அவர்கிட்ட சொன்னாங்க. சொல்லி முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் அவர் போற மண்ணாகத்தான் இருக்கு பள்ளிவாயில், ஒட்டகத்தை கொண்டு போய் தூரமா கட்டிட்டு ஒரு மூலையில ஒன்றுக்கு இருக்கிறார். பள்ளியில மண்ணில் ஒன்று கேட்கிற சஹாபாக்கள் அந்த அங்கிருந்த சஹாபாக்கள் கொதிச்சுட்டாங்க. இந்த கொதிச்சுட்டாங்கன்னு எப்போ வந்தாலும் நீங்க என்ன வழங்கணும்னா, அபூபக்கர் எல்லாம் நூத்தி ஒரு லட்சம் சஹாபாக்களும் கொதிச்ச மாதிரி வழங்கக்கூடாது. அன்றைக்கு இருந்த ஒரு அஞ்சு சஹாபாக்கள், அது சில வேளை அபூபக்கர்லாம் உமர்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. சஹாபாக்கள் கோவப்பட்டார்கள், சஹாபாக்கள் வந்தார்கள் போனார்கள், எல்லாரும் இந்த ஒரு லட்சத்தோட சேர்த்து விளங்குறது. அப்படி எல்லாத்தையும் அங்கிருந்த நாலு பேர் என்ன செஞ்சாங்க, அவங்க கோவப்பட்டாங்க. கோவப்பட்ட உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுருங்கன்னு சொன்னாங்க. பள்ளியில உண்டுக்கு இருக்க விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள் தானே, அதை சொல்லணுமா? அவர் ஒன்றுக்கு இருந்துட்டு விட்டு விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதற்கு எல்லா அறிஞர்களும் சொல்லக்கூடிய விஷயமே, அதை தடுப்பது அவருடைய உடலை என்ன செய்யும், பாதிக்கும், அவருடைய ஒரு பதட்டத்தை உண்டாக்கும், அவருக்கு என்ன செய்யலாம், ஒரு இஹ்திபாஸ் என்ன செய்யலாம், ஏற்படலாம் என்றதான் ரசூலுல்லாஹ் விடுங்கன்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஈமானிய பலகீனம் அது. துவாலே அவர் அடையாளம் விளங்கிட்டு, இவங்க யாருக்கு ரஹமத் செய்யாதுன்னு தான் துவாவும் கேட்டாரு, இவங்க யாருக்கும் ரஹமத் செய்யாதுன்னு தான் துவாவும் கேட்டாரு, இந்த வேலையும் செய்யறாரு. எல்லாம் முடிஞ்ச போற ரசூலா சஹாபாக்களை கூப்பிடுறாங்க, அவருக்கு அவருக்கு முதலாவது உபதேசம் பண்றாங்க, இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாயல், இதுல இது போன்ற வேலைகள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, குற்றம் என்று சொல்லிட்டு சஹாபாக்களை கூப்பிட்டு தண்ணி எடுத்து அதை கழுவி விடுங்கள்.
லைட்டா ஹரீகு அலைஹி தனூபம் மினல் மா, கொண்டு வந்து தண்ணியை கொட்டி அதை கழுவிடுங்க. யாரு கழுவணும்? அவருக்கு சொல்லலை, நீங்களே போய் கழுவி விடுங்கன்னு சொல்லலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, நீங்க கழுவி விடுங்கன்றாங்க. இப்ப என்ன நடைமுறை அப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி அதை நிர்வகிக்கிறார்கள். அந்த சபையில் வளர்ந்தவர்கள் தான் சஹாபாக்கள். அந்த மாதிரி அந்த பண்பாட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க உள்ளம் எப்படி பண்படும், எப்படி நிர்வகிக்கக்கூடிய தன்மை அவர்கள்ட்ட வரும். இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் நடை நடந்து கொண்ட முறை மாறியா நம்ம நடந்து கொள்றோம். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுட்டோம் என்றால் அந்த இடத்துல எங்களது பதட்டம் எப்படி இருக்கணும்? ஒரு முஃமின் ஒரு பாவத்தை கண்டு பதறுவது தவறு கிடையாது. ஆனால் அதை கண்டிக்கிற நேரத்தில் எங்கள்கிட்ட இந்த ஃபிக்ஹ் இருக்கிறதான்னு பாருங்க. இப்ப ரசூலுல்லாஹ் அதை எப்படி கையாண்டார்கள் அப்படி என்பதை நீங்க என்ன செய்யுங்க பாருங்க. அன்புள்ள சகோதரர்களே, அதே போல சில நேரத்தில் சில மக்கள் அட்வைஸ் பண்ணுவாங்க, அட்வைஸ் கேட்டு வருவாங்க, உபதேசம் கேட்பார்கள், சில பாவங்களை ஏற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக மார்க்க அறிஞர்களிடம், மார்க்கத்தை பற்றோடு இருக்கக்கூடியவர்களிடம் தங்களோட சொந்த வாழ்க்கையை சொல்லி கேட்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்திலே ஏதாவது பிரத்யேகமாக இந்த குடும்பம் தானா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இருந்தால் மட்டும்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, விசாரணை செய்வாங்க. இல்லை என்றால் ரசூலுல்லாஹ் பொதுவான தீர்ப்புகளாகத்தான் என்ன செய்வாங்க, சொல்லிக்கிட்டு போவாங்க. ஒரு தடவை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவி வராங்க. அவங்க ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு முன்னால நிற்கிறாங்க. அங்க பார்த்தா இன்னொரு பெண்மணி இருக்கிறான். அவங்களோட தேவை ஏன் தேவை உண்டு தான். ஃபத்வா கேட்டு வந்திருக்கிறான். கணவனுக்கு என்ன செய்யலாம், ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாமா, வறுமையான கணவனுக்கு பெண்ணுடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாமான்னு கேட்க கேட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு வராங்க. அப்போ அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்களோட மனைவி சொல்றாங்க, போங்க கேளுங்க, யார் கேட்டுன்னு சொல்ல வேணான்றாங்க, டீட்டெயில்ஸை சொல்லாம விஷயத்தை மட்டும் கேளுங்க அப்படின்றாங்க. இதுதான் சிறப்பான பண்பு. சிலவங்களுக்கு அப்படி கேட்கிற டைம்ல ஏன் குடும்பத்தை எந்த பிரச்சனை இருக்குது, ஏன் மனைவி இப்படி செய்யறா, ஏன் கணவன் இப்படி செய்யறா இப்படின்னு கேட்டோம். அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குடும்பத்துல இப்படி பிரச்சனை ஒன்று இருக்குது, ஒரு மகனுக்கு இப்படி பிரச்சனை ஒன்று இருக்குது, ஒரு மனைவிக்கு இப்படி பிரச்சனை ஒன்று இருக்குன்னா போதும். சிலர் என்ன செய்ய, என்ன மனைவிக்கு இப்படி செய்யறோம்னா அவர் சும்மா வைக்காம என்ன காரணம் அப்படின்னு கேட்கறது. கேட்ட உடனே அவர் தண்ட சோகம் எல்லாத்தையும் முழுசா என்ன செய்யறது சொல்றது. அநியாயமா ஒரு ஃபத்வா கேட்க வந்து குடும்பம் பிரியிற கட்டமெல்லாம் என்ன செய்யும் வரும். அதனால இந்த வார்த்தையை அவங்க சொல்றாங்க. சொன்ன நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாங்கன்னா, யார் இந்த கேள்வியை கேட்டதுன்னு கேட்கிறாங்க. பிலால் என்ற சொல்ல வேணும் மட்டும் தான் அனுப்பினது. அப்ப அந்த இடத்துல பதில் என்ன சொல்றாங்கன்னா, ஜைனப் அப்படின்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதை முடிக்காம ஐயு ஜையானிப்னு கேட்கிறேன், எந்த ஜைனப்னு கேட்டாங்க. ஜைனப்னா எந்த ஜைனப்? அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய மனைவி அப்படின்றாங்க. அதுக்கு போல ரசூலுல்லாஹ் தீர்ப்பு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதை கேட்டதுக்கான காரணம் என்ன அப்படி என்று சொல்ற விளக்கங்களை நாம பார்க்கிற நேரத்தில் அங்க கூடுதலான ஒரு தகவல் ரசூலுல்லாஹ்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, உறுதிப்படுத்த தேவைப்படுகிறது, உறுதிப்படுத்த தேவைப்படு கேட்கிற உரிமையும் ரசூலுல்லாஹ்களுக்கு அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய விஷயத்துல அதிகமா என்ன செஞ்சது இருந்ததுனால கேட்டாங்க. ஆனா பெரும்பாலும் ரசூலுல்லாஹ் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி கேட்க மாட்டாங்க, கேட்காம தான் பதில் சொல்வார்கள். சில பொழுதுகள் அந்த மாதிரி வெளிப்பட்டால் நல்ல ஈமானுடைய மனிதராக தன்னை கருதக்கூடியவர் என்ன செய்யணும்னா அதை மறைக்க ட்ரை பண்ண அதே இடத்துல இல்லாம ட்ரை பண்ணணும். நான் பொதுவாக எனக்கு தொழுகிறது குறைவுன்னு ஒரு ஆள் சொல்றாங்கன்னா நீங்க கேள்வியை மட்டும் கேளுங்க, அதை அதை விட்டுருங்க, கேள்வியை மட்டும் கேளுங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க விடணும். உடனே அப்படியா நீங்க தொழுறது இல்லை, வளமே என்னென்ன தொழுகை விடுறதுன்னு டீட்டெயில்ஸ் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம அதுல போகக்கூடாது. அது என்ன செய்யும் என்று சொன்னால் பல விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு பத்து பதினஞ்சு சொல்லலாம். ஏற்கனவே தொழாம ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு ஆர்வம் வரும், நம்ம மட்டும் தான் நினைச்சு இவனும் நிற்கிறான் போல இருக்கு அப்படின்னு நினைவு வரும். விளங்கிட்டா பரவாயில்ல, இவர் நான் பெரிய மார்க்கப்பட்டுள்ள நினைச்சிட்டு அவரே அப்படித்தான் செய்யறாருன்னா அப்ப நாங்கள பரவாயில்லை அப்படி என்ற ஒரு ஃபீலிங் வந்து அவனுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். இதெல்லாம் தான் அதை ஏற்படுத்தும். இரண்டாவது என்ன, அதை நம்ம பேசுற நேரத்துல நம்மளும் பேசாம அமைதியா இருந்தோம்டா இது பெரிய விஷயம் இல்லைன்னு அவரே யோசிப்பாரு. இந்த மாதிரி பல விளைவுகள் அதை ஏற்படுத்தும். அதனால் அதை விட்டுருங்க, இந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க என்று சொல்ல பழக வேண்டும். நம்ம எல்லாம் தெரிஞ்ச செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாராங்க. வந்து என்ன சொன்னாங்க, நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்னாங்க. ரசூலாங்க கேட்ட முதலாவது கேள்வி அபிக்க ஜுனூன், உங்களுக்கு பைத்தியமானு கேட்டாங்க. உங்களுக்கு பைத்தியமானு கேட்டாங்க. சுபஹானல்லாஹ், வராதவங்களை பத்தியே மஜ்லிஸ்ல பேச்சு, அவங்க பைத்தியமெல்லாம் எல்லாம் உண்மையாக தான் போய் செஞ்சுக்கிறான் என்னது, அவன் பைத்தியக்காரனையும் கூட கிளீன் பண்ணி அவன் நல்ல புத்தியோடு செஞ்சுக்கிறான் என்னது சொல்லக்கூடிய ஒரு காலத்துல நம்ம என்ன செய்யறோம், இருந்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு மனிதர் சொல்ற ரசூலாங்க அபிக்க ஜுனூன், உங்களுக்கு பைத்தியமானு கேட்டாங்க. ஏதோ பைத்தியத்துல உளர்கிறார் என்று ரசூலாங்க அந்த இதை இல்லாமக்க பார்க்கிறாங்க. முதல் முதலாக ஒரு குற்றத்தை நடைமுறைப்படுத்த கிடைச்சிக்குது, எனவே இவர் எடுத்துக்கொள்வோம் ரசூலாங்க என்ன செய்யல, நினைக்கல. ஒரு இஸ்லாமிய கிலாபத்துடைய உறுதியை காட்டிடுவோம் அப்படின்னு ரசூலாங்க நினைக்கல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபிக்க ஜுனூன் இல்லைன்றார் அவர். நான் வந்து என்ன விபச்சாரம் செஞ்சுட்டேன், லஅல்லக கப்பல்த, ஒரு முத்தமிட்டிருக்கலாம், விளங்கிட்டா? நீங்க சாதாரணமான ஒரு நடவடிக்கை ஏதாவது செஞ்சிருக்கலாம். திருப்பி சொல்றாங்க சாராயம் குடிச்சிங்களான்னு கேட்கிறாங்க. அவ்வளவு கேட்டு ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அவர் அந்த செய்தியை விட்டு போகணும் என்றே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தார்கள் என்றால், எப்பொழுதும் ஈமானிய பலகீனமான ஒரு மனிதர் தெரியாம ஒரு இடத்துல வந்து சபையில ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த நினைச்சார் என்று சொன்னா அதை நம்ம தடுக்க வேண்டும். அதில் அவருக்கும் நலவுண்டு, சமூகத்துக்கும் நலவுண்டு. யாராவது ஒரு பத்து லட்சத்துல ஒத்தம் ஒரு பாவம் செஞ்சிருப்பான், உடனே வீடியோ போட்டு இன்னும் அல்ஹம்துலில்லாஹ் நான் அதை பேசணும் பண்ணுவீங்களே, மறைச்சு செஞ்சுட்டு பத்து பேருக்கு அது ஆர்வமா போகும். ஆஹா மெசேஜ் இப்பதான் தெரியுது, நான் மட்டுமே நினைச்சேன், பார்த்தா ஊர் ஃபுல்லா இதான் இருக்கு போலக்குது அப்படி அவனுக்கு ஒரு ஆர்வம் என்ன செய்யும் வரும். எனவே எப்பொழுதுமே அந்த ஒரு ஃபிக்ஹு தஅவா இருக்கணும். பாவம் அப்படி ஒருத்தர் செய் அந்த மாதிரி வெளிப்படுத்திட்டான்னா உடனே அது உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு இடையில உள்ள விஷயம் என்று ரசூலுல்லாஹ் மறைக்க ட்ரை பண்ணாங்களே தவிர தண்டை ஈமான் அந்த இடத்துல வெளிப்படுத்துவதற்கு என்ன செய்யவில்லை, முயற்சிக்கவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம்.